நிக்கோபர் புறா, அதாவது ஆங்கிலத்தில் Nicobar pigeon, அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அழகான இந்த பறவையை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பறவை இந்தியாவோட அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பூர்வீகமாக கொண்டது. இது அந்தமான் நிக்கோபார்ல இருந்து கிழக்கே இந்தோனேசிய தீவு கூட்டம் வழியா சாலமன் மற்றும் பாலாவ் தீவுகள் வர கடலோர பகுதிகளில் மட்டுமே பார்க்க முடியும். இந்த பறவைகள் அடர்ந்த வெப்பமண்டல காடுகளையே விரும்புது. குறிப்பா மக்கள் வசிக்காத தொலைதூர தீவுகள்லையே இவை நிம்மதியா கூடு கட்டுது. தீவை நம்பியே இதோட வாழ்வு முறை இருக்கிறதால வாழ்விட அழிப்பு இவற்றுக்கு பெரிய சவாலாவே இருக்கு. இந்த புறாக்கள் உண்மையிலே தனித்துவமானதுங்க. சாதாரண புறாக்களை விட நிக்கோபார் புறாக்கள் உருவத்துல கொஞ்சம் பெருசு, வலுவான கால்கள் மற்றும் தரையில நடக்கவே விரும்பும். அதோட இந்த புறாக்கள் சிறப்பா பறக்கவும் செய்யும். கடல்ல நீண்ட தூரம் பறக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதுங்க. இவை மணிக்கு ஐம்பது மைல் வேகத்துல பறக்கக்கூடியவை. மேலும் ஒரே நாள்ல ஐநூறு மைல்கள் வர பயணிக்கக்கூடியவைங்க. நிக்கோபர் புறாவுடைய ரொம்பவும் தனித்துவமான இன்னொரு அம்சம் அதோட பிரகாசமான வெள்ளை நிற வால் தாங்க. இது ஒரு அடையாள சின்னமாகவும் செயல்படுது. கடல் முழுவதும் இவை கூட்டமாக பறந்து போகும்போது ஒன்றா இருக்கிறதுக்கு இது ரொம்பவுமே உதவுது. மற்ற புறாக்களை போல இல்லாமல் இது ஒன்றா குழுவாக பயணிக்குதுங்க. இவை பெரும்பாலும் விதைகள், பழங்கள் மற்றும் சிறிய முதுகெலும்பில்லாத உயிரினங்களை சாப்பிடுது. இவை இருக்கிற தீவுகளில் விதை பரவலுக்கு இது முக்கியமான பங்காற்றுதுங்க. நிக்கோபர் புறா ஐரோப்பிய விஞ்ஞானிகளால் அதிகாரப்பூர்வமாக விவரிக்கப்பட்டதுக்கு முன்னாடியே பல நூற்றாண்டுகளாக தீவில் வசிக்கிற பழங்குடி மக்களுக்கும் ஆரம்பகால கடல்சார் வணிகர்களுக்கும் இதை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருந்ததுங்க. இது பெரும்பாலும் உணவுக்காக வேட்டையாடப்பட்டுச்சு. மேலும் அதோட பளபளப்பான இறகுகள் சில நேரங்களில் பாரம்பரிய நகைகள் மற்றும் அலங்கார பொருட்களாக பயன்படுத்தியிருக்காங்க. நிக்கோபர் புறா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் ஸ்வீடிஷ் இயற்கை ஆர்வலர் காரல் லியோனஸால முதல் முதல்ல அறிவியல் பூர்வமாக விளக்கப்பட்டு அதற்கு கொலம்பா நிக்கோரோபியா அப்படின்னு அறிவியல் பெயர் சூட்டினார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.